ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுவையான பட்டர் பீன்ஸ் குழம்பை நாம் ஒரு பத்து நிமிடத்திலே செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் சுவையான பட்டர் பீன்ஸ் குழம்பு செய்வதற்கு ஒரு கப் பட்டர் பீன்ஸை தோல் நீக்கி எடுத்து விடலாம். இரண்டு பெரிய வெங்காயம், இரண்டு தக்காளி பழத்தை பொடியாக நறுக்கி எடுத்து விடலாம். நாம் வெங்காயம் தக்காளியை பொடியாக நறுக்கிய பின் பட்டர் பீன்ஸ் குழம்பு செய்து விடலாம். நாம் பட்டர் பீன்ஸ் குழம்பு செய்வதற்கு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிவிடலாம். எண்ணெய் காயவும் ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு இவை நன்றாக பொரியவும் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். வெங்காயம் சேர்த்து ஒரு நிமிடம் வதக்கிய பின் கறிவேப்பிலை சேர்த்து விடலாம். கறிவேப்பிலை சேர்த்து நன்றாக வதக்கிய பின் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து விடலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சரியாக வரும். நாம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாடை போகும் வரை நன்றாக வதக்கிய பின்னர் தக்காளி பழத்தை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் இஞ்சி பூண்டு விழுது இந்த அளவு நன்றாக வதங்கவும் நாம் நறுக்கிய தக்காளி பழத்தை சேர்த்து விடலாம். நாம் தக்காளி பழத்தை பொடியாக நறுக்கி சேர்க்க வேண்டும். அப்பொழுதுதான் வெங்காயத்துடன் நன்றாக மசிந்து வரும். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் தக்காளியுடன் நன்றாக வதங்கி வரவும் நாம் பட்டர் பீன்ஸை சேர்த்து விடலாம். பட்டர் பீன்ஸ் குழம்பில் சேர்ப்பதற்கு இந்த அளவு தேங்காயுடன் சிறிது முந்திரி பருப்பு, ஒரு பச்சை மிளகாய். நாம் தேங்காய் இந்த அளவு ஃபைன் பேஸ்டாக அரைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் தக்காளி இந்த அளவு நன்றாக வதங்கி வரவும் பட்டர் பீன்ஸை சேர்த்து விடலாம். நாம் பட்டர் பீன்ஸ் சேர்த்து வெங்காயம் தக்காளியுடன் ஒரு நிமிடம் வதக்கிய பின்னர் மஞ்சள் பொடி, மசால் பொடி சேர்த்து விடலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா பொடி. ஃப்ரெண்ட்ஸ், நாம் கரம் மசாலா பொடி சேர்ப்பதால் பட்டர் பீன்ஸ் குழம்பு மிக சுவையாக இருக்கும். நாம் மீடியம் ஃப்ளேமில் வைத்து மசாலா சேர்த்து நன்றாக வதக்க வேண்டும். நாம் மிக குறைவாக தண்ணீர் சேர்த்து விடலாம். நாம் மசாலா கருகி விடாமல் இருப்பதற்கு குறைவாக தண்ணீர் சேர்த்து விடலாம். நாம் ஒரு நிமிடம் நன்றாக மசாலாவுடன் வதக்கிய பின்னர் மசாலாவுடன் பட்டர் பீன்ஸ் இந்த அளவு வதங்கி வரவும் அரைத்த தேங்காய் விழுதை சேர்த்து விடலாம். நாம் தேங்காய் சேர்த்து ஒரு நிமிடம் பட்டர் பீன்ஸுடன் கிளறிய பின் தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து விடலாம்.
நாம் தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து குழம்பிற்கு தேவையான கல் உப்பு சேர்த்து விடலாம். நன்றாக கொதித்து வரவும் நாம் ஒரு விசில் ஹையிலும் மீடியம் ஃப்ளேமில் ஒரு சத்தமும் வைத்து எடுத்தோம் என்றால் குழம்பு ரெடியாகிவிடும். நாம் ஒரு சத்தம் ஹை ஃப்ளேமில் வைத்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் வைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சுவையான பட்டர் பீன்ஸ் குழம்பு ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், பட்டர் பீன்ஸ் குழம்பு மிக சுவையாக இருப்பதற்கு இதனுடன் அரை கப் பால் சேர்த்து விடலாம். நாம் பால் சேர்த்து ஒரு கொதி வரவும் மல்லி இலை தூவி இறக்கிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பால் சேர்த்து ஒரு கொதி வரவும் மல்லி இலை தூவி மீடியம் ஃப்ளேமில் ஐந்து நிமிடம் வைத்து நாம் இறக்கிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு எண்ணெய் பிரிந்து வரவும் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். நாம் வேறு பாத்திரத்தில் மாற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மிக சுவையான பட்டர் பீன்ஸ் குழம்பு ரெடி. இதை நாம் குழந்தைகளுக்கு சப்பாத்தியுடன் கொடுத்தோம் என்றால் மிக விரும்பி சாப்பிடுவார்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுவையான பட்டர் பீன்ஸ் குழம்பை நாம் ஒரு பத்து நிமிடத்திலே செய்து விடலாம். இதை நாம் சாதத்துடன் வைத்து சாப்பிட்டாலும் மிக அருமையாக இருக்கும். இதற்கு சைட் டிஷ்ஷாக முட்டை ஆம்லேட், அப்பளம் வைத்து சாப்பிட்டால் மிக சுவையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுவையான பட்டர் பீன்ஸ் குழம்பு செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.